கோவை ஆதித்யா தொழில்நுட்ப கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வரவேற்பு விழா நடைபெற்றது. கோவை குரும்பபாளையம் பகுதியில் உள்ள ஆதித்யா தொழில்நுட்ப கல்லூரியில் 2025ஆம் ஆண்டு புதிதாக சேர்ந்த மாணவர்களுக்கான வரவேற்பு விழா கல்லூரி அரங்கத்தில் நடைபெற்றது. ஆதித்யா கல்வி குழுமங்களின் தலைவர் சுகுமாரன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் நிர்வாக அறங்காவலர்கள் பிரவீன்குமார் மற்றும் ஸ்ரீநிதி பிரவீன்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரியின் முதல்வர் சோமசுந்தரேஸ்வரி அனைவரையும் வரவேற்று கல்லூரியின் செயல்பாடுகள் குறித்து பேசினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக சென்னையில் உள்ள முன்னணி நிறுவனத்தைச் சேர்ந்த சசிகாந்த் ஜெயராமன் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களிடையே உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், நாட்டின் கட்டமைப்பு வளர்ச்சியில் பொறியியல் துறை முக்கிய பங்காற்றுவதாக தெரிவித்த அவர், உலகின் கடந்த கால தொழில்நுட்ப வளர்ச்சியில் பொறியியல் துறைக்கு முக்கிய இடம் இருப்பதாகவும் கூறினார். மாணவர்கள் பொறுப்பை உணர்ந்து செயல்பட்டால் வாழ்வில் பெரிய வெற்றியாளர்களாக மாறலாம் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். முன்னதாக விழாவில் தலைமை உரையாற்றிய கல்லூரி தலைவர் சுகுமாரன், பொறியியல் பயிலும் மாணவர்கள் தங்களை ஒரு தொழில் முனைவோர்களாக மாற்றுவதில் கூடுதல் கவனம் செலுத்தி வேலை தேடுவதை விட அதை கொடுக்கும் இடத்திற்கு வர வேண்டும் என்றும் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் கல்லூரியின் இயக்குநர் ஜோசப் தனிக்கல், அகடமிக் டீன் ராஜேந்திரன் உட்பட துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
பையனுக்கோ பொண்ணுக்கோ சுடிதாரோ சட்டையோ வாங்காம இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. இந்த தியாகங்கள்லாம் தாண்டி நீங்க ஒரு +2ங்கிற ஒரு பெரிய ஒரு ப்ரெஷரை தாண்டி ஒரு சாதனை பண்ணி நீங்க உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய பாராட்டு கண்டிப்பா அங்க பின்னாடி உட்காந்துக்கிட்டு உங்களை அவங்க இன்ஜினியரிங் காலேஜில் 25 இல்லை சாரி 28, ஒரு 28 வருஷம் முன்னாடி உங்களை மாதிரியே ஆர்வத்தோட ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் போய் உட்காந்து நானும் படிக்கணும், கனவோட வரணும்னு சொல்லிட்டு தலையெல்லாம் நல்லா வகுடு எடுத்து வாரிட்டு ரொம்ப அந்த அந்த சர்டிஃபிகேட் 12th certificate originals தான் வச்சுக்கிட்டு ரொம்ப பவ்யமாக செகண்ட் ரோல தேர்ட் ரோல உட்காந்துக்கிட்டு ரொம்ப சாரி. ஆஹா பிரமாதம், நிறைய பேர் இருக்கீங்க. சரி, எங்க அம்மாவெல்லாம் நான் பெருசா பண்ணி கொடுப்பாங்க. நைட்டு 1 மணிக்கு தூக்கத்துல வெக்கமே இல்லாம போய் பெல் அடிச்சு, பெல் அடிக்க மாட்டோம். அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா கதவை திற, அப்பா டென்ஷன் ஏற போறாரு, கதவை திற, வெளில பசங்களை சுத்திட்டு வந்திருக்க விஷயம். அப்பா அதெல்லாம் வெளிப்படுத்த மாட்டோம், ரொம்ப எமோஷன்லாம் காட்டுற ஆளே கிடையாது. நமக்காக வந்து உழைக்கிறது, அந்த போனஸ்க்காக அந்த இன்கிரிமெண்ட்காக தாறுமாறா உழைச்சி, ஏன் நம்ம ஏன் கம்பெனியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம், நம்ம அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக பூமியில பெருமையா ஒரு விவசாயம் இருக்கலாமே. ஆக நம்ம பசங்க நல்லா கனவா இருக்கணும் அப்படிங்கும்போது அவங்க சப்போர்ட் நமக்கு என்னைக்குமே உண்டு. என்னைக்குமே ஒரு விஷயம் நம்ம கூட இருந்துச்சுன்னா அதோட அருமை நமக்கு தெரியாது, நம்ம அதை கொஞ்சம் குறைச்சி மதிப்பிட்டு இருப்போம். அருமை எப்ப தெரியும்னா நமக்கு பொறுப்பு வரும்போது அந்த அருமை தெரியும். ஆக இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் ஒரு வேண்டுகோள் வைக்க போறேன்.